இந்த வீடு பார்த்தீங்கன்னா விலைக்கு வருது. எங்கேன்னு பார்த்தீங்கன்னா மதுரை அச்சம்பத்தில். மொத்தம் 3 சென்டு. பில்டிங்கோட ஸ்கொயர் ஃபீட் 1550 சதுரடி. 3 BHK house. கிழக்கு பார்த்த வீடு. விலை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 90 லட்சம். ஒரு பெரிய கார் பார்க்கிங் இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் கபோர்டு work கூட வந்துடும் வீடு. நாங்கள் மீடியேட்டர், 2% கமிஷன் வாங்குவோம். வீடு வந்து 4 வருஷம் பழைய வீடு. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க தொடர்பு கொள்ளுங்கள். வீடு நல்லா நீட்டாக பக்காவாக இருக்குது.